سيد الانبياء والمرسلين وعلى اله وصحبه اجمعين اما بعد قال الله تعالى في كلامه القديم انه من سليمان وانه بسم الله الرحمن الرحيم شكيت به ثمريتكم ولسان العباد கொஞ்சம் தெரிந்தோம் அதன் தொடரிலே இன்னும் நிறைய இருக்கிறது என்னென்ன சந்திப்போமோ எதையெல்லாம் ஒவ்வொரு தொடக்கத்திற்கு காரியத்தை பாதுகாக்க உதவுகிறது ஒவ்வொரு காரியத்திற்கு என்று இருக்கும் என்று சொன்னால் அது அந்த காரியத்தினுடைய வெற்றிக்கு உதவுகிறது காரியம் பரிபூர்ணம் அடைவதற்கு உதவி செய்கிறது காரணம் அது அல்லாஹுடைய திருநாமங்களில் ஒன்று கிட்டத்தட்ட மூன்று நாமங்கள் அதில் இருக்கிறது அல்லாஹ் என்னும் வார்த்தை அர்ரஹ்மான் என்கிற மற்றொரு வார்த்தை அர்ரஹீம் என்கிற மூன்றாவது வார்த்தை இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பது எவ்வளவு மகத்தானது உன்னதமானது என்று சொன்னால் ரோட்டில் பயானில் ஒரு பதிவை நான் பார்த்தேன் அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஹ்ராஜுக்கு சென்றார் சொர்க்கம் நரகத்தை பார்த்தார்கள் என்பது நமக்கு அதிசு கூறுகிற செய்தி அப்படி பார்க்கிற போது சொர்க்கத்திலே நான்கு ஆறுகள் ஓடுவதை பார்க்கிறார் அந்த நான்கு ஆற்றை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறார் அல்லாஹ் குர்ஆனிலே அந்த நான்கு ஆறுகளை பற்றி பேசுகிறார் فيها انهار من ماء غير آسن கலங்கள் இல்லாத அழுக்கு இல்லாத சுத்தமான நீர் அங்கே ஓடுகிறது

கூட இருக்கக்கூடிய ஆசை ஆசையா இந்த நான்கு ஆறுகளும் எங்கிருந்து பெருக்கெடுத்து வருகிறது காவேரி ஆறு போடுது காவேரி ஆறு ஒரு கிளை வருது இதனுடைய தொடக்கம் இங்க இருக்குது கர்நாடகாவில் உண்டான கொடகில் இருந்து அது தொடங்கி வருகிறது ஒவ்வொன்றுக்கும் ஒரு தொடக்கம் இருக்குது ஆறுகளும் இருந்து வருகிறது

அந்த மரத்தை சொல்லுகிறார் நாயமே கண்ணை ஓடுங்கள் பெரும்பாலான கண்ணை ஓடுகிறார்கள் சற்று நேரத்தில் கண்ணை திறக்கிறார்கள் ஒரு மரத்தடைகள் என்பது போல பார்க்கிறார் அந்த மரத்திற்கு அருகில் பரிசுத்தமான கலப்படமில்லாத முத்துக்களால் செய்யப்பட்ட ஒரு அழகான வேயப்பட்ட ஒரு அழகான கூட்டார் ஒரு குப்பா மிக விசாலமான குப்பா மகப்பன் விஜய் காலத்தில் இருக்காங்க அந்த குப்பாவுக்குள்ளே

நம்ம ஏன் வந்து இதை திறப்பாடை திறக்கும்படி கேரப்பாடை என்று நினைத்து அப்படியே திரும்பி விடலாம் என்று தனித்த போது என்னுடன் இருந்து அந்த மலக்கு சொன்னால் உள்ளே சென்று பார்க்க வேண்டாமா உங்களுக்கு உள்ளே சென்று பார்க்கக்கூடிய ஆவல் என்று கேட்டார் இப்ப நான் சொன்னேன் அதுதான் பூட்டில் போடப்பட்டிருக்கு எப்படி உள்ள போக முடியும் அப்ப அந்த மலக் அதான் சொன்னதாக அந்த மலக்கு சொன்னா இல்லாத என்று சொல்லுங்கள் அது திறக்கும்

உங்களுக்கு வளம் பெருக வேண்டுமா முசீபத்துகள் நீங்க வேண்டுமா இந்த விஷயமில்லாகவே நீங்கள் ஓதிவார்கள் எத்தனை தடவை அதுவெல்லாம் நமக்கு குலமாக்கள் சொல்லி தருவார் நமக்கு தெரிய வேண்டியது என்ன எவ்வளவு மொழியும் அவ்வளவு விஸ்மீலா ரம்மன் ரமி என்பதை அடிக்கடி அடிக்கடி சொல்லி வந்தால் நம்முடைய செல்வங்களில் பெருக்கம் ஏற்படுவதோடு பறக்கத்தை ஏற்படுவதோடு முசிவத்துகள்

சில நாட்கள் கழித்து அடுத்த இரவு அந்த கபரை கடந்து வரும் பொழுது வேதனை செய்யப்படுகிறது கேட்கிறார்கள் இந்த மனிதர் என்ன நன்மை செய்தார் வேதனை இல்லாமல் சுகமாக இருக்கிறார் என்ன கபருக்கு போன பிறகு நன்மைகள் செய்ய முடியாது கபருக்கு போற வரைக்கும் தான் நமக்கு அவர்கள் செய்வதற்கான வாய்ப்பு கபருக்குள் போன

தந்தையை சென்றடைகிறது பெற்றோருக்கு அந்த நன்மையை பயிற்றுவிக்கிறது தவறுக்கு சென்றிருந்தாலும் சரி காரணம் இன்பு என்பது ஹதீசிலே மிக தெளிவாக வந்த செய்தி இன்பு என்பது மரணத்திற்கு பின்பு தொடரக்கூடிய ஒன்று நாம் ஒருத்தருக்கு ஒரு விஷயத்தை கற்று கற்றுக் கொடுத்துட்டு போனால் அவர் பாலை பண்ணுகிற காலம் அல்லது அவர் இன்னொருத்தருக்கு கற்றுக் கொடுத்து அவர்களை பின்பற்றுகிற காலம் எல்லாம் யார் மூலதனமாக இருக்கிறாரோ அவருக்கு நன்மை சென்று கொண்டே இருக்கும் அந்த வகையில் அந்த பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்கிற அந்த வார்த்தையை அந்த வாக்கியத்தை ஓதுகிற போது அது சார்ந்த நபர்களுக்கு அது மிகப்பெரிய அந்தஸ்தை பெற்று தரும் அல்லது பாவம் மன்னிப்பை பெற்று அந்த பிஸ்மில்லாஹுவை கண்ணியப்படுத்தும் வழியாக எவ்வளவோ பெரியார்கள் சாதாரண மனிதர்கள் மிக பெரியார்களாக மாறி இருக்கிறார்கள் இறை நேசர்களாக மாறி இருக்கிறார்கள் நாம் அடிக்கடி கேள்விப்பட்ட செய்தி பிஷ்ருல் ஹாஃபி என்கிற ஒரு இறை நேசர் அவர் இறை நேசராக ஆகும் முன்பு ரொம்ப சாதாரண நிலையில் இருந்தார் நான் சொல்வது பொருளாதாரத்தில் அவருடைய ஆக்டிவிட்டிஸ் அவருடைய நடவடிக்கைகள் மிகவும் மோசமாக இருந்தது மது அழுத்துவா இது போன்ற காரியங்கள் எல்லாம் செய்து கொண்டிருந்தார் ஒரு நாள் யதார்த்தமாக அவர் தெருவிலை நடந்து வருகிற போது கீழே பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் என்று எழுதப்பட்ட ஒரு காகிதம் ஒன்று கிடந்தது நாம் எல்லாம் இன்று பத்திரிகைகளில் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் எழுதுகிறோமே அதை வாங்குகிற நபர்கள் அதை

காகிதம் ஒன்று அந்த காகிதத்தை எடுத்த மனிதன் அவரிடத்தில் இருந்த இரண்டு திருகங்களை கொண்டு அவரை நர்மனம் வாங்கினார் அத்தர் வாங்கினார் வாங்கி அதை அந்த காகிதத்தின் மேலே லேசாக பூசி அதை உயரமான இடத்தில் வைத்தார் அந்நிறவே அவருக்கு ஒரு அசரீரி ஒரு சப்தம் வந்தது அதாவது அதோடைய படத்தில் எனது திருநாமத்தை கண்ணியப்படுத்திய உனது நாமம் உனது பெயர் உன்னை நான் கண்ணியப்படுத்துவேன் என்று அல்லாஹ் சொன்னால் அதன் பின்பு அவர்களுடைய வாழ்க்கை பாதை மாறியது மிகப்பெரிய இறை நேசராக மாறிய நிகழ்வு நாம் வரலாற்றை பார்க்கிறோம் ஏராளம் இஸ்லாமிய மக்களாக நாம் எல்லா காரியங்களின் தொடக்கத்திலேயும் விஸ்மில்லாக சொல்லிக் கொள்ள வேண்டும் ஒரு நியமத்து நமக்கு ஒரு நியமத்தை நாம் அனுபவிக்கிற போது விஸ்மில்லா அனுபவித்து ஒளித்ததும் அமில்லா என்று சொன்னால் அது குறித்து கேள்வி இருக்காது என்று கூட செய்திகளை காண முடியும் அல்லாஹரின் வாழ்க்கை சகல காரியங்களையும் அல்லாஹின் திருநாமங்களை ஒழித்தவாறு அதை நாம் உச்சரித்தவாறு அந்த ஞாபகத்து அனுபவிக்க அல்லாஹை வந்தால்